ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி சரசு சமையலில் நம்ம பார்க்க போகிறது சுரக்காய் நிலக்கடலை kuzhambu. அதற்கு தேவையான பொருட்கள்: சுரைக்காய் ஸ்கொயராக கட் பண்ணியது 1 கப், நிலக்கடலை வறுத்தது அரை கப், ஜீரகம் 1 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 1, தனியா 2 ஸ்பூன், எண்ணெய் தாளிக்க தேவையான அளவு, சாம்பார் தூள் தேவைக்கு, கருவேப்பிலை தாளிக்க, கடுகு தேவைக்கு, உப்பு தேவைக்கு, மஞ்சத்தூள் தேவைக்கு சிறிதளவு, சின்ன வெங்காயம் தாளிக்கிறது தேவைக்கு. இப்போ இந்த வறுத்த நிலக்கடலை அரைக்கப்போ வந்து நம்ம ஒன்று ரெண்டாக மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கிறோம், அரைச்சி வச்சிடறோம். அடுத்து ஜீரகம், கொத்தமல்லி, அந்த மிளகாய் மூணையும் லேசாக வறுத்துட்டு அதையும் நம்ம ஒன்று ரெண்டாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றி குழம்பு தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, அடுத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இது வதக்கிட்டு இருக்கும்போதே காயும் ஆட் பண்ணிடலாம், சுரக்காய். இந்த குழம்புலாம் குக்கரில் வைக்கிறப்ப சீக்கிரமாக ரெடி ஆயிரும். அடுத்ததாக இந்த கடலை வந்து உடைக்கும் போது ரொம்ப நைஸாக உடைச்சிடாம இந்த கன்சிஸ்டன்சிக்கு, அதாவது கொஞ்சம் கடலையும் இருக்கணும், உடைச்ச மாதிரி இதாகவும் இருக்கணும். இந்த மாதிரி அளவுக்கு நம்ம உடச்சிக்கணும். உப்பு, அதில் ஒரு மிளகாய் போட்டு அந்த பொடியில் வறுத்துருக்கோம், இருந்தாலும் சாம்பார் தூள் தேவைக்கு நம்ம போட்டுக்கலாம். அடுத்ததாக மஞ்சத்தூள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணிடலாம். இந்த சீரகம், தனியா, ஒரு வரமிளகாய் இதெல்லாம் லேசாக வறுத்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டு இதை போட்டுடலாம். இப்போ இந்த கடலை வறுத்து உடச்சதையும் இதோட சேர்த்துறோம். அவ்வளோதான், இந்த குழம்பு உங்களுக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிரும். நம்ம குக்கரில் சவுண்டு விடுறதுனால காயெல்லாம் வந்து ரொம்ப வதங்கணுங்கிற அவசியமே இல்லை. அதனால் வந்து சும்மா லேசாக வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு சவுண்டு விட்டால் போதும். காய் வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கணும். தண்ணி கொஞ்சமாக விட்டாவே போதும். இது கடலை சேர்த்துருக்கனால அந்த பவுட்ரெல்லாம் கரைஞ்சி நல்லா திக்னஸாக குழம்பு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு சவுண்டு வந்தால் போதும், அவ்வளோதான்.
இப்போ வெயிட்டாக ஆறிடுச்சு. சுரக்காய் kuzhambu ரெடி ஆயிடுச்சு. நல்லா கரண்டியால் லேசாக இந்த காயை மசிச்சு விட்டுட்டு நம்ம எடுத்து இப்படியே சர்வ் பண்ணலாம். இந்த kuzhambu ரைஸ்க்கு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். மேலால் மல்லி இலை போட்டுக்கலாம். சுரக்காய் நிலக்கடலை kuzhambu சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு.